ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம காலை நேரத்தில் எழுந்த உடனேயே இந்த ஒரு ஸ்லோகத்தை, அதாவது இந்த மந்திரத்தை நம்ம எத்தனை முறை வேண்டுமானாலும் கூறலாமாங்க. நம்ம முக்கியமாக இந்த மந்திரத்தை காலை நேரத்தில் எழுந்த உடனேயே கூறுவதனால் நமக்கு மிக அதிக அளவிற்கு சக்தியானது, எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது என்கிற அளவிற்கு நம்மளுடைய மனமானது இருந்தது என்றால் இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக நாம் அந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையானது நமக்கு எளிமையாக இருப்பதற்கும், முக்கியமாக இதற்கு இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கு நம்ம குளிக்கவோ விரதம் இருக்கவோ எந்த ஒரு அவசியமுமே கிடையாதுங்க. காலை நேரத்துல எழுந்த உடனேயே நாம நம்மளோட உள்ளங்கைகளை பார்த்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிவிட்டு அதற்கப்புறமாக நம்மளுடைய செயல்களை எல்லாம் நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம நினைத்ததும் முக்கியமா அன்றைய நாள்கள்ல நமக்கு வர இருக்கின்ற அனைத்து விதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் இந்த மந்திரமானது போக்குமாங்க. எத்தனையோ சாமிகளும் சித்தர்களும் கூறியிருப்பாங்க. காஞ்சி மகான் mahaperiyava அவர்களும் கூறியிருக்கார். அதாவது நம்ம எத்தனையோ கோவில் குளங்களுக்கு ஏறி எத்தனையோ வழிபாடுகளை பண்ணிட்டு வந்தாலும் சில ஒரு வரி மந்திரங்கள் இருவரி மந்திரங்கள் கொடுக்கின்ற அந்த சக்தியானது அந்த கோவில்களுக்கும் நம்ம பண்ற வழிபாடுகளுக்கும் அதனுடைய சக்தியானது கிடைக்காமலே போய்விடும் என்கிற மாதிரி எவ்வளவோ சித்தர்களும் எவ்வளவோ சாமியார்களும் கூறியிருக்காங்க. அதனை போன்றுதான் இந்த சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நம்ம காலை நேரத்துல எழுந்த உடனேயே நம்மளோட உள்ளங்கையை பார்த்து கூறி வரணுமாங்க. இப்படி காலை நேரத்துல எழுந்த உடனேயே உள்ளங்கைகளை பார்த்து கூறி வர்றதுனால நமக்கு மிக அதிக அளவிற்கு அன்றைய நாளன்று நமக்கு வர இருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து நம்மளை காப்பாற்றுவாங்களாம் கடவுள். அது மட்டும் அல்லாமல் முக்கியமாக எல்லாவித பிரச்சனைகளும் நம்ம என்ன ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அந்த ஒரு காரியமானது வெற்றிகரமாக நடக்குமா. எனவே நீங்களும் எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக இந்த காரியத்தை நீங்க தொடங்குனீங்க அப்படின்னா அதனால மிகப்பெரிய வெற்றியானது உங்களுக்கே சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அது என்ன ஒரு மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கோங்க. அப்பொழுதுதான் நம்ம போடப்படுகிற அனைத்து விதமான மந்திரங்களும் அனைத்து விதமான செய்திகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஓம் சிவலிங்காய நம, ஓம் அற்புதலிங்காய நம, ஓம் அனுகத லிங்காய நம, ஓம் அர்த்த லிங்காய நம. இந்த ஒரு மந்திரமானது சிவபெருமானுக்குரிய மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நம்மளோட உள்ளங்கையில பார்த்து இதை ஒரு 48 முறைகளோ 18 முறைகளோ நம்ம தினசரி காலை நேரத்துல எழுந்த உடனேயே சிவனை நினைத்து கொண்டு கூறி வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற எல்லா வித பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. சிவனை நினைத்து கொண்டு உங்களுடைய முழு நம்பிக்கையுடன் உங்களது உள்ளங்கையை பார்த்து காலை நேரத்தில் இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் கூறுங்கள். இதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.